Welcome to Shehzaad view. Vijay டிவியில் Bigg Boss season seven நிகழ்ச்சி வெற்றிகரமாக முடிவடைஞ்ச நிலையில விரைவில் சீசன் எயிட் தொடங்க இருக்குங்க. அதற்கான ஆடிஷன் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. செய்திகள் இணையதளத்துல வெளியாயிட்டு இருக்கு. அதுல யாரெல்லாம் கலந்து கொள்ள போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில அதிகமாவே இருக்குங்க. அதுல ரெண்டு போட்டியாளர்கள் கலந்து கொள்ள போவதாக அவர்களுடைய பெயர் லீக் ஆகி இருக்குங்க. ரியாலிட்டி நிகழ்ச்சிக்கு பெயர் போன விஜய் டிவியில் பல புதிய ரியாலிட்டி நிகழ்ச்சிகள் தொடங்கினாலும் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்படின்னு அதிகமான ரசிகர்கள் இருக்க தான் செய்யறாங்க. முதல் சீசன் தொடங்குவதற்கு முன்பே இது என்ன ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியா இருக்கு, எப்படி பிரபலங்கள் நூறு நாள் ஒரே வீட்டுல எந்த வசதியுமே இல்லாம இருப்பாங்க அப்படின்னு பலருக்கும் பல கேள்விகள்லாம் இருந்துச்சுங்க. ஒரு பக்கம் நமக்கு தெரிந்த பிரபலங்கள் என்னதான் தினமும் பேசிக்கிறாங்க, அதை என்னதான் செய்யறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிகமா இருந்துச்சு. அதனாலேயே அந்த நிகழ்ச்சி பார்க்க தொடங்கினாங்க. ஒரு வழியா சேனல் எதிர்பார்த்தபடியே முதல் சீசன் பெரிய அளவுல வரவேற்பை பெற்றுச்சுங்க. சர்ச்சைகள் நிறைந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில ஒவ்வொரு சீசன்லயும் பெரிய அளவுல விமர்சனங்கள் மற்றும் பாராட்டுகள் வந்துகிட்டு தான் இருந்துச்சு. அதிலும் கடந்த ரெண்டு சீசன் டைட்டில் வின்னர் பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருந்துச்சுங்க. ஆனாலும் எட்டாவது சீசன் எப்போது தொடங்கப்படும் அப்படின்னு பலருடைய எதிர்பார்ப்பு. அதோட இந்த சீசன்லயும் கமல் தான் தொகுப்பாளரா இருக்க போறாரா அப்படின்னு பலர் கேள்வி எழுப்பி வராங்க. கடந்த சீசன்ல கமல் மாயா மற்றும் பூர்ணிமா கேங்குக்கு ஆதரவா பேசினாரு அப்படின்னு பலருடைய குற்றச்சாட்டு இருந்துச்சுங்க. அதனால இந்த சீசன்ல இனி என்ன நடக்குது அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்கு. அதே நேரத்துல விரைவில் பிக் பாஸ் சீசன் எட்டு தொடங்கப்பட இருக்கு. அதற்கான ஆடிஷன் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. வழக்கம் போல இந்த முறையும் கமல்ஹாசன் தான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இப்போதைக்கு பல சின்னத்திரை வெள்ளித்திரை பிரபலங்களிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. வழக்கம் போல பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி கொண்டு இருப்பவங்களை தான் அதிகமா இறக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல இந்த சீசன்ல T T F Vasan மற்றும் அவருடைய காதலி ஷாலினி ஜோயாவும் கலந்து கொள்ள இருப்பதா கூறப்படுது. ஷாலினி ஜோயா குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற நிலையில அவங்களுக்கு அதிகமான ரசிகர்கள் உருவாகி இருக்காங்க. அதனால விரைவில் தொடங்க இருக்கும் பிக் பாஸ் சீசன் எட்டுல அவரும் ஒரு முக்கிய போட்டியாளராக இருக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதிகாரப்பூர்வமாக இதை விஜய் டிவி இன்னும் அறிவிக்கல. அதனால என்ன நடக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஒவ்வொரு சீசன் தொடங்குறதுக்கு முன்பு உத்தேச பட்டியல் வெளியாகிறது வழக்கம் தாங்க. ஆனா அதுல அதிகமா கணிக்கப்படும் பிரபலங்கள் பலர் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இருக்காங்க. இந்த முறை என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.